Welcome to MM Jansi Stitch. Government school யூனிஃபார்மோட top stitching தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கை வந்து நம்ம ப்ரெஷர் தெரியாமல் ரெண்டு ஃபோல்டாக மடித்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். அடுத்து டாப் எடுத்துக்கோங்க. டாப் வந்து நெக் வந்து நம்ம தச்சு திருப்பிக்கிறோம். இல்லை உங்களுக்கு எப்படியும் கிளாத்து கொஞ்சம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி கிளாத்தாக எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் வைக்கிறத விட இது உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். இப்படி வச்சு பின் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் கழுத்து வந்து இன்னொன்று மெயின் வந்து நமக்கு ஓப்பன் வைக்க மாட்டோம். அதனால் முன் கழுத்தும் பின் கழுத்தும் நீங்கள் கொஞ்சம் லென்த்தாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம யூனிஃபார்ம்னால் கழுத்து அகலம் வந்து அதிகமாகவும் வைக்க மாட்டோம், குறுகலாக தான் இருக்கும். அதனால் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்தை கட் பண்ணிட்டு நீங்கள் படிமான தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு திருப்பி நல்லா விரல்டால் லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சி விட்டு ஓர தையலும் அடுத்து கால் இன்ச்சு நண்டு கால் தையலும் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் நீங்கள் இன்னொன்று அந்த கிளாத்தை உள்ளே திருப்பும்போது நீங்கள் பின் பண்ணி வேணாலும் வச்சுட்டு அந்த ரெண்டு தையலையும் போட்டுக்கலாம். இப்போ ஷோல்டரையும் நம்ம இணைச்சி விட்டுட்டு எக்ஸ்ட்ரா பீஸையும் கட் பண்ணி விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னும் அடுத்த பீஸ் பின் கழுத்து உள்ளதையும் அதே மாதிரி தைச்சி திருப்பி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த உள்ளே எக்ஸ்ட்ரா கிளாத் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, இதை நம்ம கடைசியில் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டாப்போட அடி ஓரம் வந்து நம்ம 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு தான் விட்டுருக்கோம். அதனால் நம்ம அதை டபுள் ஃபோல்டாக மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது ஓர தையலும் அடுத்து ஒரு வாரங்கள், அதாவது அந்த மடிப்பு பகுதி அதே ரிட்டர்னாக நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். ரெண்டு தையல் வரும், பார்க்க நீட்டாக ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அது மாதிரி நம்ம சைடும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டாப் வந்து நான் எப்படி தைக்கணும்னா, நம்ம சைடு ஓப்பன் கிட்ட நம்ம அந்த பா மாதிரி தைக்காமல் நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி அவங்களுக்கு. ஏன்னா அதுனா கொஞ்சம் டென்ஷனாக எப்படி சொல்ல, புதுசாக தைக்கிறவங்கனாலும் அது கொஞ்சம் அப்படி இது கரெக்டாக வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டு, தைக்கும்போது சுருக்கங்கள் கொஞ்சம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு தைச்சிடலாம். நம்ம தைச்சிட்டோம் தைக்கும் கான்ஃபிடெண்ட்டாக கொஞ்சம் வேலையும் அடுத்த வேலையும் நமக்கு ஓடும். அந்த ஓப்பன் இதை மட்டும் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மடித்து தைச்சதுனால நம்ம அந்த அர்க்காத் பண்ணது வந்து மறைஞ்சு போயிடும். அதனால் அதை மட்டும் மார்க் பண்ணி வச்சு டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அடுத்த சைடு ஓப்பன் சைட்லேயும் அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு கைவாக்கு கரெக்டாக வரணும்னா அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதே ரெண்டு ஸ்டிச் போட்டு முடிச்சுக்கலாம். அடுத்த டாப்பு நீங்கள் அதாவது பின்பக்கம் ப்ளவுஸ் தைக்கும்போதும் நீங்கள் ஓப்பன் சைடில் இருந்து இந்த கீழே லென்த் சைடு கரெக்டாக உயரம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் தைங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மேலேயும் கீழேயும் இறக்கம் இருக்கக்கூடாது. தைக்கும்போது நம்ம கூட குறைய துணிகள் நம்ம மடித்து தைச்சிருந்தாலும் செக் பண்ணிட்டோம்னா நீட்டாக ஃபினிஷிங் வந்துடும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பின்பக்கமும் நம்ம அதே மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பீஸும் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம எப்போதும் போல் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணி முடிச்சுட்டு மெயின் இது அந்த வீடியோவில் நான் அதில் வரல, நான் அதை எடிட்டிங்கில் கட் ஆகிடுச்சு. ஷோல்டரில் நீங்கள் டபுள் தையல் போட்டுக்கோங்க. நேராக பின்பக்கமாக அதோட மடிப்பை எடுத்து விட்டு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கை ஜாயின் பண்ணுறோம். சென்டர்லேருந்து நீங்கள் கை ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லைன்னா நம்ம சென்டர்லேருந்து கரெக்டாக ஆம் ஹோலில் முடிவு வர வச்சு பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணாலும் சரி, ரெண்டு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் எந்த ஸ்லீவாக இருந்தாலும் இதே தான். இது வந்து நீங்கள் கை சின்னதாக இருக்கிறதுக்கு அளவு இவ்வளவு, இதே லென்த்துனா அவ்வளோதான் வித்தியாசம். கை வந்து ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் லைட்டாக நீங்கள் உள் வாங்கி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம கை தைச்சி முடிச்சதுக்கப்புறம் பாடியெல்லாம் இணைக்கும் பார்த்திங்களா, அந்த டைம் நான் சொல்கிறது. இப்போ நம்ம தைச்சி முடித்து இன்னொரு சைடையும் நம்ம ஃபினிஷிங் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் நான் school இதோட இந்த டாப்போட ஃபேண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதையும் காட்டுவேன். இப்போ நம்ம கை அளவு எல்லாம் கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அது கரெக்டாக நம்ம அது மார்க் பண்ணியிருக்கோம். ஊசியில் நீடில் வந்து கீழே ஓப்பனில் இருந்து நீங்கள் நேராக ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வச்சு நீடில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கையிலேருந்து ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் ஏதாவது ஒரு துணி மேலேயும் கீழே இருந்தாலும் லைட்டாக நம்ம இழுத்து தைச்சிக்கலாம். ஆனால் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. எதுவுமே நம்ம பிடிச்சி இழுத்து தைக்கிற மாதிரி இல்லை. ஒரு வேளை பிகினர்ஸ்க்கு இப்படி வந்துச்சுன்னா நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கீழே ஓப்பன் வந்து மேலேயும் கீழேயும் வந்துடக்கூடாது. அதனால் நீடில் வச்சு இப்படி பண்ணிக்கோங்க. இடையில பையன் லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்தான், அதையும் குடிச்சாச்சு. நம்ம மதிய நேரம் தைச்சதுனால வெயில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அடுத்த சைடு நம்ம கை அதே மாதிரி அளவு வச்சுக்கோங்க. நீங்கள் அளவு எடுத்திருந்தீங்கன்னா அந்த அளவு டாப் கொடுத்துருந்தாங்கன்னா அதை மெஷர் பண்ணிக்கோங்க. கையில் வந்து ஆர்ம் ஹோலில் நம்ம அர்க்காத் பண்ணியிருக்க அளவு கரெக்டாக வருது. அதே மாதிரி ரெண்டு ஸ்டிச் நீங்கள் போட்டால் போதும். ஏன்னா இது uniform தான், அடிக்கடி அவங்க வேர் பண்ணுறதுனால நம்ம அளவு லூஸாக தான் வச்சுருக்கோம். நம்ம மற்ற கலர் இதுலன்னா நம்ம கரெக்டாக ஃபிட்டாக தைக்கிறனால 3 தையல் போட வேண்டியது வரும். இது uniform நம்ம ஆல்ரெடி லூஸாக தான் தைச்சிருக்கோம். அதனால் 2 ஸ்டிச் போதும். நம்ம கழுத்துக்கு விட்டுருக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் அவங்களுக்கு டிஸ்டர்பண்டாக இருக்கிறதுனால லைட்டாக ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா தெரியாது. அதே கலர் நூலில் போட்டு நம்ம ஒரு நூலில் போட்டு ஹெம்மிங் பண்ணிக்கோங்க. நம்ம டாப்போட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குன்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக தைக்கிறவங்க இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணுங்கள். நீட்டாக ஃபினிஷிங் நல்லா வரும். Thank you. Video இதுவரை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.